வணக்கம் வாரியர்ஸ், வாய்ஸ் ஆஃப் பாசிட்டிவிட்டியின் இன்றைக்கான வாழ்க்கை பாடம். நாம் உயிர் வாழ தேவையான ஃபிஃப்டி பர்சன்ட் ஆக்சிஜன் கடல்லேருந்து தான் கிடைக்குது. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் பிரதான உணவு உப்பு, அதுவும் கடல்லேருந்து தான் கிடைக்குது. நம்ம நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுள் பூமியை ரொம்ப அழகாக நேர்த்தியாக படைச்சாரு. இறைவன் படைச்ச எல்லாமே அதன் காலம் முடிந்த உடனே மண்ணில் போய் மக்கி உரமாயிடும். ஆனால் இந்த ஃபாஸ்ட் கல்ச்சரில், யூஸ் அண்ட் த்ரோ கல்ச்சரில் மனுஷன் ஒன்றை கண்டுபிடிச்சான், அது பிளாஸ்டிக். அது மண்ணோட மண்ணை மக்கவே மக்காது. நாம் தூக்கி எறிகிற சில பிளாஸ்டிக் மண்ணை மலடாக்குது, பல பிளாஸ்டிக் கடலில் கலந்து நானோ பிளாஸ்டிக்காக மைக்ரோ பிளாஸ்டிக்காகி நாம் சுவாசிக்கிற காற்று மூலமாக நமக்குள்ளே வந்து, உண்கிற உணவு மூலமாக நமக்குள்ளே வந்து பல நோய்களை நமக்கு ஏற்படுத்துது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு தான் என்ன? பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்கணும். அப்படியும் நம்மளை அறியாமல் வீட்டுக்குள்ளே வர்ற ஃபினைல் பாட்டில், இந்த மசாலா கவர்ஸ் அதெல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி அந்த பாட்டிலுக்குள்ளே அடைச்சி ஈகோ பிரிக்காக கன்வெர்ட் பண்ணணும். எங்களோட அமைப்பில் நாங்கள் நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ரூம் கட்டியிருக்கோம். ஜிஹெச்சில் ஈகோ பெஞ்ச் கட்டி கொடுத்துருக்கோம். இன்னும் நிறையா ஃபர்னிச்சரும் இதை பண்ணலாம். இது என்விரான்மெண்டல் ஃப்ரெண்ட்லி, எக்கனாமிக்கும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இப்படி நம்ம செய்வதன் மூலமாக இந்த பூமியை நம்ம பாதுகாக்கலாம். இந்த பூமியை பாதுகாக்கிறதுனால எனக்கு என்ன லாபம்னு நினைக்கிறீங்களா? என் பிள்ளைக்கு கல்வியை கொடுத்துட்டேன், வீடு கட்டிட்டேன், சொத்து சம்பாரிச்சிட்டேன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க. பிள்ளைங்க வாழ்றதுக்கு நல்ல காற்று, நல்ல தண்ணீர், வாழ நல்ல இடம், இதை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் நம்மளுடைய கடமை. பிரச்சனையை பிரச்சனையாக பார்க்காம பிரச்சனையே தீர்வாக்கி நலமுடன் வாழ்வோம். May God bless you all.